வணக்கம். இன்றைக்கி நம்ம மந்தார இலையை வச்சு வ இலை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு இலை, வாழை இலை சாப்பிடுவாங்க. வாழை இலைக்கு அடுத்து மந்தார இலை இருக்கும், எப்போவுமே வீடுங்களில் வச்சுருப்பாங்க. அந்த இலையை எப்படி மிஷினில் தைக்கலான்றதை சொல்கிறேன் நான், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு மந்தார இலை எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, இலை வந்து இந்த இது இருக்கு பாருங்க, இந்த காம்பு இந்த மாதிரி ஸ்டார்டிங்கை வந்து உள்ளே வச்சிடணும். இந்த ஃபெதர் வெளியில் இருக்கிறது தான் வெளி பக்கம் வரணும். அப்படி வச்சு தான் தைக்கணும், புரியுதுங்களா? இந்த ஸ்டார்டிங்கை உள்ளே வச்சுருக்கேன். அந்த மாதிரி வச்சு தைச்சிங்கன்னா அது உள்ளே வந்து அப்படியே படிஞ்சிடும். நமக்கு வந்து இலை ரவுண்டு வந்து சர்க்கிள் அழகாக வரும். இது மிஷின்லேயே தைக்கலாம். மிஷினில் கொஞ்சம் நம்ம லாஸ்ட்டு எட்ஜில் போடுவோம் இல்லையா, லைனிங் துணி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம லைனிங் துணி யூஸ் பண்ணுற மாதிரி அந்த அளவை வந்து அதிகப்படுத்திட்டு தையலோட அளவை நம்ம இதை மாதிரி தைச்சிக்கலாம். இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு நம்ம வீட்டில் வந்து இலை தைச்சி வச்சுக்கலாம். இதுதான் அந்த இலை. இது வந்து மருந்து கடைகளில் கிடைக்கும், நாட்டார மருந்து கடையில் இந்த இலை மந்தார இலை கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.